எல்லாருக்குமே வணக்கம் மக்களே. நீங்கள் பார்க்குறது கேட்குறது serial raani. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 1995லேருந்து சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் போன குக் வித் கோமாளி சீசனில் கூட பார்ட்டிசிபேட் பண்ண ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்த shakeela அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இது திடீர்னு shakeela வை பற்றி பேசுகிறாளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அவங்கள பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. மலையாளம் நியூஸ் சேனல்ஸாக இருக்கட்டும், தமிழ் நியூஸ் சேனல்ஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து shakeela வை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது வருஷம் வருஷம் அவங்கள பற்றின ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா, அவங்கள பற்றி நிறைய நியூஸ் வந்து கிட்டத்தட்ட அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்களோட பொண்ணு அவங்கள வந்து அடிச்சிட்டாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நியூஸ் தான் வந்து நம்ம கேட்டுட்டே இருந்திருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து சில்லா எடுத்துட்டு போறவங்க தான் shakeelaன்னு சொன்னா. அப்படி வந்து என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த இன்டர்வியூலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஷீத்தல் இவங்களுக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனையினால வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டதுல ஷீத்தல் வந்து shakeela வை தாக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை shakeelaோட ஃப்ரெண்டு வந்து அவங்களோட அட்வொகேட்டுக்கு சொல்லி அவங்க வந்து ஷீத்தல் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து அட்வொகேட்டையுமே சேர்த்து ஷீத்தல், அவங்க அக்கா, அதுக்கப்புறம் அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து தாக்கிட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக இதை பத்தின பேச்சு தான் நடந்துட்டு இருந்துச்சு. மறுநாளே வந்து shakeela அதெல்லாம் இல்லப்பா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அந்த இன்டர்வியூல அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி எனக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்றாங்க, என் தலையில அடிபட்டுருச்சு, எனக்கு மண்டை பொளந்துருச்சு, என்னோட அட்வொகேட்டுக்கு வந்து பலத்த அடி ஐசியில இருக்காங்கலாம் சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் காலில் பார்த்து சிரிச்சிட்டு வரோம், இதெல்லாம் நீ இந்த லிப்ஸ்டிக் போட்டுக்கிறியாடி, நான் இந்த லிப்ஸ்டிக் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த இன்டர்வியூ வர வரைக்கும் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல, சின்ன பிரச்சனை தான் இது, பெருசெல்லாம் எதுவும் இல்லை, சின்ன ஃபேமிலி இஷ்யூ தான் இது, அதை நாங்கள் பேசியே சரி பண்ணியிருப்போம், எப்படியோ எங்கேருந்தோ அதை தெரிஞ்சு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நடக்கிறது தானே, போன வருஷம் எனக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் செத்து போயிட்டேன்லாம் சொன்னாங்க, அதனால வந்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் கிடையாது, எப்பவுமே இது எனக்கு நடக்கிறது தான், நான் வளர்க்குறவங்களே எனக்கு துரோகம் பண்றதும் நிறைய உண்டு அப்படின்ற மாதிரி இது எல்லாத்தையுமே ரொம்ப பாசிட்டிவா சாதாரண ஒரு விஷயமா தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஷீத்தலை வந்து அவங்க கண்டிச்சதுனால அவங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க, இது அடிக்கடி நடக்கும், ஆனா 2 நாளே திரும்ப வந்துருவாங்க, இந்த தடவை இது ரொம்ப பெருசாயிடும்னு எனக்கே தோணுச்சு, அதனால வந்து நானே வேண்டாமா நீனு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன், அதுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு தான் இந்த அட்வொகேட் வந்து போனாங்க அவங்க இடத்துக்கு, நான் கூட போகல, அப்போ எதுவும் பிரச்சனை எல்லாம் நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி இதை வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து முடிச்சு வச்சிருக்காங்க shakeela. எனக்கு பர்சனலாக சிடபிள்யூசிலேருந்தே வந்து shakeela வை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப போல்டாக பேசக்கூடிய ஆள் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்துல இவங்க மேலே தப்பு இருக்கோ இல்லையோ, ஆனால் வந்து அவங்க பேசும்போது வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு வளர்த்தேன் நிறைய பேரை, ஆனால் வந்து என்னை வந்து ஏமாத்திட்டாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் shakeela பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்துல அவங்க போய் சொல்லியிருப்பாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்றத பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.